நம்ம சிலோன் பட்டைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது நல்லா இந்த விரல் அளவுக்கு 4 சிலோன் பட்டை, யூஸ்வலாக சுருள் பட்டை வந்து எடுத்துக்கணும். எடுத்து ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டுறணும். அதில் நல்லா 4 டேபிள் ஸ்பூன் லவங்கம் கிராம்பை போடணும். போட்டுட்டு 3 லிட்டர் தண்ணி அதில் ஊற்றி நல்லா கண்ணாடி கார்க் போட்டு மூடி வச்சிடணும். டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதிகமான வெயில்லையும் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கக்கூடாது. ஸோ சீரான சீதோஷ்ண நிலை இருக்கிற மாதிரி இடத்துல வச்சிடணும். 4வது நாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணீர் வந்து நல்ல நிறம் மாறி போய் ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ அதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு தினமும் இரவு நம்ம பருகிட்டு வரலாம். கிராம்பு தண்ணீர் வந்து எடுத்தோம் அப்படின்னா செரிமானம் பிரச்சனை, சுவாச பிரச்சனை, தூக்கமின்மை பிரச்சனை, இரத்தத்தில் கொழுப்பளவு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பல பலன்களை வந்து என்னன்னா தரும். ஸோ இது நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் தெரியும்.